இசையமைப்பாளர் AR ரஹ்மானிடமிருந்து பிரிவதாக அவருடைய மனைவி சாய்ரா பானு அறிவித்துள்ளார். இதன் மூலம் இருவரின் இருபத்தி ஒன்பது ஆண்டுகால திருமண வாழ்க்கை முடிவுக்கு வந்துள்ளது. பிரபல இசையமைப்பாளரும் ஆஸ்கார் விருது வென்ற இசையமைப்பாளர் AR ரஹ்மான், இவரது மனைவிக்கு பெயர் சாய்ரா பானு. இவர்கள் இருவரும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி திருமணம் செய்து கொண்டனர். இந்த தம்பதிகளுக்கு கதீஜா, ரஹிமா என்ற மகள்கள் உள்ளனர். அதுபோல ஆமீன் என்ற மகளும் உள்ளார். இதில் ஆமீன் இசையமைப்பாளராக முயற்சி மேற்கொண்டு வருகிறார். சமீப காலமாக ஏ ஆர் ரஹ்மானுடைய மேடைகளில் அடிக்கடி ஆமீனை காணக்கூடியதாக உள்ளது. இந்த நிலையில் தான் ஏ ஆர் ரஹ்மானிடமிருந்து பிரிவதாக அவருடைய மனைவி சாய்ரா பானு அறிவித்துள்ளார். சாய்ரா பானு தனது கணவர் ஏ ஆர் ரஹ்மானை பிரிவதாக அவரது வழக்கறிஞர் சார்பில் அறிக்கை வெளியிட்டுள்ளார். வழக்கறிஞர் வந்தனா மற்றும் அசோசியேட் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அந்த அறிக்கையில், திருமணமாகி பல வருடங்கள் கழித்து சாய்ரா பானு தனது கணவர் ஏ ஆர் ரஹ்மானை விட்டு பிரியும் இந்த கடினமான முடிவை எடுத்துள்ளார். இருவருக்குமான இடைவெளியை தொடர்ந்து வலி மற்றும் வேதனையும் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் இவர்களின் இருபத்தி ஒன்பது ஆண்டுகால திருமண வாழ்க்கை முடிவுக்கு வந்திருப்பதாக மேலும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் AR ரஹ்மான் சார்பில் இது பற்றி எந்த விளக்கமும் தற்போது வரை வழங்கப்படவில்லை. AR ரஹ்மான் சாய்ரா பானு தம்பதிகளின் இரண்டு மகள்களில் மூத்த மகள் கதீஜாவுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு திருமணம் நடந்தது. இந்த திருமண நிகழ்ச்சியில் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் மட்டுமே பங்கேற்றிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது மகள் ரஹீமா, மகன் ஆமீன் ஆகியோருக்கு திருமணமாகவில்லை. இத்தகைய சூழலில் தான் மனைவி சாய்ரா பானு பிரிவதாக கூறியுள்ளதால் AR ரஹ்மான் ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.